கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 2025 மாதத்தின் 2ஆம் தேதி இந்த ஞாயிற்றுக்கிழமை பக்தியும் பயணங்களும் மனநிம்மதியும் கலந்து இருக்கும் ஒரு நாள். கிரக நிலைமைகள் சிலருக்கு நன்மை தரும், சிலருக்கு சற்று சிரமம் கொண்டதாக இருக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். முக்கிய வேலைகளை சுமூகமாக முடிக்கலாம். தொழில், வேலை ஆகியவற்றில் சிறு மாற்றங்கள் வரலாம். செலவுகள் அதிகரிக்கலாம், கவனம் அவசியம். ரிஷபம் ராசி நண்பர்களே, நண்பர்கள், உறவினர்களுடன் நேரம் செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். பணவரவுக்கு சிறிய தடங்கல் இருந்தாலும் சிரமம் இல்லாமல் சமாளிக்கலாம். உடல் நலம் கவனிக்க வேண்டிய நாள். மிதுனம் ராசி நண்பர்களே, புதிய முதலீடுகளுக்கு நல்ல நாள். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகளில் சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம், அதை சமாளிக்க பொறுமை அவசியம். கடகம் ராசி நண்பர்களே, பணவரவு இருக்கும், பயணங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக ஆர்வம் மேம்படும். புதிய முயற்சிகளில் முன்வரலாம், வெற்றி கிடைக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். அக்கம் பக்கத்தினர் உதவி செய்வார்கள். மனநிம்மதி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கன்னி ராசி நண்பர்களே, மன அமைதி தேவைப்படும் நாள். எந்த காரியத்தையும் நிதானமாக செய்ய வேண்டும். பணவரவுக்கு சிறிய இடையூறுகள் இருந்தாலும் நாளின் முடிவில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். துலாம் ராசி நண்பர்களே, திடீர் செலவுகள் வரலாம், ஆனால் அதை சமாளிக்க முடியும். வேலை, தொழிலில் வளர்ச்சி காணலாம். இன்று யாருடனும் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, குடும்ப உறவுகள் உறுதியாகும். வேலைக்கு மாற்றம் தேடும் நிலையில் இருந்தால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் நலம் குறித்த கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, பணவரவு திருப்தியாக இருக்கும். மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். எதிர்பாராத சந்திப்புகள் நிகழலாம். பணத்தீவிரம் இல்லாத போதிலும் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, புதிய முயற்சிகள் வெற்றியாகும். மனதில் உற்சாகம் ஏற்படும். தொழில், வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கும்பம் ராசி நண்பர்களே, புதிய உறவுகள் வரும். தொழில் வளர்ச்சி காணலாம். பணவரவுக்கு சிறிய தடை இருக்கலாம், ஆனால் அதனை சமாளிக்க முடியும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று எந்த முடிவையும் ஆராய்ச்சி செய்து எடுக்க வேண்டும். உடல் நலம் பாதிக்காதபடி செயல்பட வேண்டும். பயணங்களால் லாபம் கிடைக்கலாம். மேஷம், சிம்மம், மகரம் ராசிகளுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். கடகம், கன்னி, விருச்சிகம் ராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டிய நாள். தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகள் பணவரவு அதிகரிக்க வேண்டிய ராசிகள்.
சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்தால் சிறப்பான பலன் கிடைக்கும். இன்றைய நாள் மகிழ்ச்சியாக அமைய வாழ்த்துகள். நன்றி.